அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் இன்றைய பதிவு அறிவியல் துறை சார்ந்த பகுதி. அறிவியல் சொல்லலாம், புவியியல் இணைந்த ஒரு பகுதியாக இன்று புதுமையாக ஒரு துறை பற்றி உங்களுக்கு சொல்லிப் போகிறோம். ஒவ்வொரு துறையும் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது அவசியம். அதில் வானியல் என்பது என்ன என்பதை பற்றி ஒரு சில விளக்கங்கள். வானியல் என்பது விண்ணில் உள்ள பொருட்கள் பற்றியும், விண் அப்படின்னா ஆகாயம், அவற்றின் இயற்பியல், வேதியியல், கணிதம் மற்றும் அவற்றின் படிப்படியான வளர்ச்சி பற்றியும் ஆராய்வது ஆகும். நமது பூமி மற்றும் அதன் காற்று மண்டலத்திற்கு வெளியே நடைபெறும் நிகழ்வுகளை கண்டறிவதும் மற்றும் அதை விளக்குவதிலும் ஈடுபட்டுள்ள ஒரு அறிவியல் துறை என்று கூறலாம். இன்னும் கொஞ்சம் விளக்கமாக கூற வேண்டும் என்றால், பேரண்டத்தில், அதாவது பூமியின் காற்று மண்டலத்திற்கு வெளியில் உள்ள அனைத்தும் பற்றி படிப்பது. உதாரணமாக நாம் வெறும் கண்ணால் பார்க்கக்கூடிய ஞாயிறு, நிலா மற்றும் கோள்கள், அதையும் தாண்டியுள்ள விண்மீன்கள், பால்வெளி மண்டலங்கள் மற்றும் கண்ணுக்கு தெரியாத இருள் பொருட்கள், இருள் ஆற்றல், கருந்துளைகள் பற்றி விரிவாக படிப்பதுதான் வானியல். இந்த வானியலில் விண்வெளி இயற்பியல் விதிகளை படிப்பது, வான் பொருட்களை வரைபடமாக்குதல், விண்வெளியில் உள்ள பாறைகள், நிலப்பரப்பு மற்றும் பொருட்களை ஆய்வு செய்தல், பூமிக்கு வெளியே உள்ள உயிர்களை தேடுவது போன்ற 4 வகையான வானிலையை பிரித்து பார்க்கலாம். இந்த பகுதியை பாருங்கள். பூமியினுடைய வானியல் நிலையை பற்றி தொடர்ந்து பல செய்திகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அடுத்து வேறொரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.